பாரம்பரிய பழனி பஞ்சாமிர்தம் தண்டாயுதபாணிக்கு அரோகரா.
பேரிச்சம்பழம் அதெல்லாம் அப்படியே கடிச்சு சாப்பிடும்போது புது விதமான ஃபீல் இருக்குண்ணா.
முருகரே வந்து நிற்கிறாரா?
பழனிக்கே போகாம பஞ்சாமிர்தம் கிடச்சிருக்குண்ணா.
சின்ன சின்ன முருகையா சிங்கார வேலனையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் என் சாமி முருகனையா. ஆமா, வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, திருத்தணி முருகனுக்கு.
அரோகரா அரோகரா.
அரோகரா.
ரொம்ப
சாமி
தம்பி யாரு
லென்த்தா போகுதுடா.
பண்பாடு இல்லாட்டியாச்சும் பக்தியாச்சும் இருக்கேன்.
கடைசியா KATRATHU KAIALAVUக்கு
ரோகரா.
அரோகரா.
என்ன இன்னைக்கு ஒரே பயபக்தியா இருக்க?
ஆமாண்ணா, இன்னைக்கு பண்ண போற சமையலை பார்த்து முருகரே லைக் பண்ணுவார், ஷேர் பண்ணுவார், கமெண்ட் பண்ணுவார்ண்ணா.
ம் ம் ஃபாலோ பண்ணுவாரா?
கண்டிப்பாண்ணா.
அப்படி இல்லை சமையல் பண்றீங்க?
முருகருக்கு பிடிச்ச பஞ்சாமிர்தம் பண்ண போறேன்னா, பஞ்சாமிர்தம் பண்ண போறேன்னா, பஞ்சாமிர்தம் பண்ண போறேன்னா.
முருகருக்கு பிடித்த பஞ்சாமிர்தம் பண்றீங்க.
ஆமாங்க ஐயா.
நேரடியாக அங்கேருந்து ஆள் பழனியிலேருந்து யாரையும் கூட்டு வந்துடுறீங்களா?
இல்லை இல்லை, அது அங்கே பழனி கோயிலில் பிரசாதமாக இந்த பஞ்சாமிர்தம் கொடுக்குறாங்க. எவ்வளோ பேர் வந்து வெளியில் இருக்கிறாங்கல்ல, அவங்களும் இந்த பஞ்சாமிர்தம் எப்படி பண்ணணும், இப்போ வீட்டிலே நம்மளே நல்ல நல்ல நல்லா படைப்போம் சாமிக்கு. ஸோ பஞ்சாமிர்தம் வச்சு கண்டிப்பாக படைப்பாங்க. அவங்களும் நம்ம பண்ணி கொடுக்குற முறைப்படி வீட்டிலே பஞ்சாமிர்தம் பண்ணி சாமிக்கு படைக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம்.
நான் உலக புகழ் வாய்ந்த பழனி பஞ்சாமிர்தம் தான் நீங்க வந்து செய்ய போறேண்ணா. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ வெளியூர்ல வெளிநாட்டுல இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பஞ்சாமிர்தம் சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். ஆனால் ஒரு சில இடத்துல கிடைக்கும். ஆனால்
பழனிக்கும் வரணும்னு ஆசை இருக்கும். சொல்லுங்க. அரோகரா
பழனியில கிடைக்கக்கூடிய பஞ்சாமிர்தம் உங்களுக்கு கிடைக்காது. அதை எப்படி நம்ம வீட்லயே இருந்து சமைக்கணும் அப்படின்றது தானே நீங்களோட ஸ்பெஷல் இனிப்புண்ணா.
அரோகரா. வாங்க, தேவையான பொருள் பார்க்கலாம்.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே, இன்னைக்கு ஒரு 60 பேருக்கு ஏழை எளிய மக்களுக்கு மதிய விருந்து சிக்கன் பிரியாணி தேடி தேடி கொடுக்க போகிறோம். இந்த விருந்து யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, திருமதி அஜிதா ஜாக்லின் அவருடைய பிறந்த நாளுக்காக அவருடைய கணவர் பிரகாஷ் ஜெயக்குமார் அவர்கள் தோழர்கள் மற்றும் குடும்பத்தாரோடு இணைந்து துபாயிலேருந்து இந்த விருந்து வைக்கிறாங்க. இன்று பிறந்த நாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று நோய் நொடி இல்லாமல் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் ரோட்டோரம் உள்ள இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னென்ன விருந்து கொடுக்குறோம் ஜாங்?
நான் கோழிக்கறி பிரியாணி, கேசரி, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, வாழைப்பழம், முட்டை இதெல்லாம் வழக்கம் போல் வாயில மடித்து துணி பையில போட்டு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
ஆ,
வழக்கம் போல் பைனாப்பிள் கேசரி ரெடி,
கத்திரிக்காய் பச்சடி கொத்தமல்லியெல்லாம் போட்டு அருமையாக ரெடி பண்ணிட்டுருக்கீங்க.
அக்கா என்ன பண்ணுறீங்க?
கேசரி கட்டுறோம்ண்ணா.
பிரியாணி பார்சல் போடுறோம்.
சிக்கன் பிரியாணி அவிச்ச முட்டை பார்சல் பண்ணிக்கிறோம். இதில் சிக்கன் பிரியாணி அவிச்ச முட்டை இருக்குது, கேசரி ஒன்று, தயிர் பச்சடி ஒன்று, கத்திரிக்காய் தொக்கு ஒன்று, வாழைப்பழம் ஒன்று, வாட்டர் பாட்டில் ஒன்று.
ஓகேண்ணா.
இதேமாரி ஒரு 60லேருந்து 65 பார்சல் போட்டு கஷ்டப்படுற மக்களுக்கு கொண்டு போய் தேடி தேடி கொடுக்குறோம்.
பழனி பஞ்சாமிர்தத்துக்கு தேவையான பொருள் பார்க்க போகிறோம். நல்ல இயற்கையான இடத்துல இருக்கிறோம். என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாங்களா?
அரோரா பூம்பழம், வாழைப்பழம், டைமண்ட் கற்கண்ட, கருப்பு உதிர் திராட்சை,
பிளாக் ரைசின்ஸுங்க,
கருப்பு உலர் திராட்சை.
கருப்பு உளிர் திராட்சை, நாட்டு சக்கரை, உதிர் திராட்சைனா மஞ்சள் கலர் உதிர் திராட்சை,
கருப்பு உலர் திராட்சை.
உலர் திராட்சை.
சர்க்கரை, ஏலக்காய் இடித்து வச்சுருக்கோம்.
ம் ம்
பச்சை கற்பூரம், பேரிச்சம்பழம் கொட்டையை எடுத்துட்டு வச்சுருக்கோம். தேனு தேனு தேனு, நெய்னா, முந்திரி.
இவ்வளோதாங்க பழனி பஞ்சாமிர்தத்துக்கு தேவையான பொருள். ஸோ எப்படி நம்ம ஒவ்வொரு பொருளும் எப்படி சேர்க்க போகிறோம், அது எப்படி இதை வந்து முழுமையாக எப்படின்னு பாருங்கள். செய்முறை வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அது ஆர்டர் படி ஒன்று ஒன்றா போட்டால் தான் அந்த சுவை நமக்கு கிடைக்கும், அந்த திக்னஸ் வரும். அதனால் ஆர்டர் மறக்காமல் பொறுமையாக உட்காந்து பாருங்கள். அறுபடை வீடு பேர் சொல்லு பார்ப்போம்.
பார், ஆறுபடை வீடானா பழனி 1, திருத்தணி 2, பழமுதிர்ச்சோலை 3, மருதமலை 1, 4,
ம்
நான் ஆர்டராக சொல்லுவேன்.
குன்றக்குடி 1.
குன்றக்குடிலாம் கிடையாதுங்க. முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி, கார்த்திகேயா போற்றி, கடம்பா போற்றி, திருக்கடகுன்ற முருகா போற்றி, திருச்செந்தூர் முருகா போற்றி, பழனியாண்ட முருகா போற்றி, சாமிமலை முருகா போற்றி, திருத்தணிகை முருகா போற்றி, பழமுதிர்ச்சோலை முருகா போற்றி.
போற்றி போற்றி. ஒன்றே ஒன்று, நான் சாமி மலையை விட்டுட்டா மீதி எல்லாம் கரெக்டாக சொன்னேன்.
நம்ம கொட்டை எடுத்த பேர்ச்சம்பழம் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இருந்தாலும் பெரிய பெரிய பேர்ச்சம்பழமாக இருக்குது கொட்டை எடுத்து. இதை வந்து சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து கட் பண்ணிக்கிறோம். ஏன்னா பஞ்சாமிர்தம் என்னும் போது பார்த்தீங்கன்னா அந்த அமிர்தம், பஞ்ச அமிர்தமும் சேர்றது தான் பஞ்ச பழம்னு சொல்லுவாங்க. 5 விதமான பழங்களை சேர்த்து பண்ணுறது தான் பஞ்ச அமிர்தம். ஸோ அதுக்கு வந்து பேரிச்சம்பழம் ஒரு முக்கியமான பழம். இது சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கணுங்க. இதுதான் இதில் கொஞ்சம் டைம் எடுக்கும், இருந்தாலும் இது செஞ்சு ஆகணும்.
என்ன தம்பி பண்ணுறீங்க?
வாழைப்பழம் பஞ்சாமிரத்துக்காக உரிச்சு எடுக்கிறேன்னா இப்போதைக்கு தனித்தனியாக எடுக்கிறோம். பஞ்சாமிரதனாலே பூம்பழம் தானா உகந்த பழம். பஞ்சாமிரத்துக்கு தேவையான பொருள்லாம் ரெடி ஆகிடுது. இன்னும் 10 நிமிஷத்தில் பஞ்சாமிரதம் ரெடியாக போகுது. மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பழனியை மிஸ் பண்ணிவிடுவீங்க.
பழனியவா?
ஆமாம்,
அவர் ஏன் பழனி மிஸ் பண்ணுறாருன்னா, எவ்வளோ பேர் வெளியூரில் இருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க. பழனி பஞ்சாமிர்தம் வாங்கி சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க, கிடைக்காது. ஸோ அவங்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வீட்லேயே நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் தான், பக்கத்து கடையில் இருக்கிற பொருள் தான் வாங்கி நம்ம வீட்டிலே செஞ்சு சூப்பராக சாப்பிட்லாம்.
முதல்ல உரிச்சு வச்ச வாழைப்பழத்தை சேர்த்துக்கிறோம்.
நல்லா போட்டுட்டு இதை நம்ம கையாலே நல்லா பிசையணுங்க. நம்ம கை பக்குவம்னுவாங்க, கையிலே ஒரு சுவை இருக்குன்னுவாங்க. அதனால் பஞ்சாமிர்தத்தை பொறுத்த வரைக்கும் கையிலே பிசையணும். போட்டு கரண்டியை போட்டுக்கிட்டு க்ளவுஸை போட்டுக்கெலாம் பண்ணாதீங்க, கையிலே பிசைங்க.
தயவு செய்து அந்த தவறை பண்ணாதீங்க. முழுக்க முழுக்க இது வந்து கையால் தான் செயல்படணும்.
ஆடு கத்துதா?
வாழைப்பழம் தோலுக்கு
வாழைப்பழம் தோலா அதான் ஓரமாக இருக்குது, கண்டிப்பாக கொடு.
நாங்கள் ஒரு 20 பழம் எடுத்துருக்கோங்க. இந்த மாதிரி வாழைப்பழத்தை ஃபுல்லாக பிசைஞ்சிடக்கூடாது, ஒன்றும் பாதியமாக பிசையணும். சாப்பிடும் போது அந்த பழம் வந்து நம்ம வாயில் தென்படணும். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ இது கூட பேரிச்சம்பழம் கொட்டையை நீக்கி நீட்டு நீட்டாக நீட்டு நீட்டாக நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கிறது.
நம்ம பிரித்து வச்சோம்ல அதை போட்டுக்கிறோம்.
இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கிறேங்க. முக்கியமானது இந்த 2 பழம்.
உதிர் திராட்சைண்ணா ரெண்டுமே, மஞ்சள் கருப்பு.
ரெண்டு
நான் எல்லா பழத்தை என்னென்ன பழ வகைகள் இருக்கோ அந்த பழத்தை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது அந்த பழத்தில் எல்லா மேலேயும் அந்த நாட்டு சர்க்கரை ஈக்குவலாக கரையும். அப்போ என்ன ஆகும்னா சாப்பிடும் போது சுவை வந்து இன்னும் கொஞ்சம் பழத்தோட சுவையை விட இதோட சுவை தூக்கி
பஞ்சாமிர்த மாவுன்னு சொல்ல வராரு. நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாமா?
கொடுங்க. இதை நல்லா கரைச்சிக்கணுங்க. ஐயா பஞ்சாமிர்தம் கலர் எப்படி வந்திருக்கு பாருங்க. அப்படியே அந்த பஞ்சாமிர்தம் திக்னஸ்ஸு அப்படியே ஒவ்வொரு ஸ்பூனு
குன்றக்குடி முருகனுக்கு வெறும் கல்கண்டா தூங்கின்னு இருக்கிறோம். அடுத்தது முந்திரி.
முந்திரி பஞ்சாமிர்தத்தில் போட்டால் இது ஒரு தனி சிறப்பு தாங்க. அது கோயில் பிரசாதத்தில் பல பேர் முந்திரி பயன்படுத்த மாட்டாங்க. நம்ம சிறப்பாக செய்கிறதுக்காக முந்திரியும் பயன்படுத்துகிறோம். இதையும் சேர்த்து பார்த்து அதையும் சாப்பிடுங்க. அந்த இனிப்பு சுவையோட பழ சுவையோட முந்திரி சேரும் போது அது ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கும்.
பச்சை கற்பூரம்னா சமையலுக்குன்னே. இந்த பச்சை கற்பூரனோட தன்மை என்னென்னா, ஒரு சுவீட்டை வந்து இது வந்து கெட விடாதுண்ணா. அதுக்கு தான் கட்டி கற்பூரம் நல்ல வாசனை தரும்ண்ணா. இப்போ இதையும் நுணுக்கி அது கூட சேர்த்துக்கிறோம் நம்ம தேவையான அளவுக்கு மட்டும்.
கம்மியாக அளவு போட்டாலே போதும், அதோட மனம் ஹெவியாக இருக்கும்.
அடுத்தது ஏலக்காய் சர்க்கரை.
ஏலக்காவை சர்க்கரை கூட போட்டு இடித்து வச்சுருக்கோங்க. அப்போ தான் மைய அரையும், பவுடராக அரையும்.
நல்ல வாசனை தர வேண்டியது ஏலக்காய்.
தேன் ஊற்றிக்கிறோம்.
தேனை ஊற்றிய
எல்லா மருத்துவ குணம் நாட்டு மருத்துவக்கு எல்லாமே தேன் பயன்படுத்துவாங்க. பஞ்சாமிர்தத்துக்கும் தேன் பயன்படுத்தணும். பஞ்சாமிர்தம் முடிவுக்கு வந்துடுச்சுங்க. ஸோ அப்படியே நான் என்னென்ன பொருள் ஆர்டராக சேர்த்தமோ அதே மாதிரி சேர்த்துட்டு வாங்க. அப்போ தான் சுவையும் கிடைக்கும், அந்த கலரும் கிடைக்கும். இப்போ நெய் கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
தேவையான அளவுக்கு நெய்.
நெய் ஒரு கூடுதல் சிறப்புங்க, அதனால் இதையும் சேர்த்துக்கிறோம். ஒரு ப்ராப்பரான ஒரு கோயில் பிரசாதம் பஞ்சாமிர்தம் இப்படி தான் இருக்கும். நம்ம பழனி பஞ்சாமிர்தம் ஸ்டைலில் சூப்பராக பண்ணியிருக்கோம்.
தரமாக ரெடி ஆகி போச்சு. நம்ம ஆட்கள் அங்கே இருக்காங்க. கண்டிப்பாக சிறப்பாக கொண்டு கொடுத்து டேஸ்ட் எப்படி இருந்ததா அந்த பழனி ஆண்டவனுக்கே கொடுப்போம். வாங்க.
போகலாமா?
போகலாம்.
பஞ்சாமிர்தம் ரெடிண்ணே. சாப்பிட்றதுக்கு நம்ம ஆட்களும் ரெடி. ஃபஸ்ட் நம்ம பவுலில் எடுத்துடுறோம். எப்படி இருக்குன்னு மக்கள்கிட்ட காட்டிடுறோம்.
பஞ்சாமிர்தம் சாப்பிட்றதுக்கு 5 பேர் இருக்கண்ணே.
பழனிமலை ஆண்டவனுக்கு குன்றக்குடி முருகனுக்கு பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு திருத்தணி முருகனுக்கு காரைக்குடி முருகனுக்கு மயிலங்குப்பம் முருகனுக்கு அரோரா.
அரோரா, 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 இப்போ பஞ்சாமிரத்துக்கு அரோரா.
சொல்லுங்கள் குணாலன், சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குண்ணா. பழனிலே பஞ்சாமிர்தம் கீழே ஊற்றா ஓடி போயிடும். நம்ம சேனலில் செஞ்சது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது.
நிற்கிது,
சூப்பராக இருக்குது. அப்படியே நிற்கிது பாரு, மனசுலேயும் நிற்கிது,
மனசில் நிற்கிது,
இங்கே பாரு, இங்கே எப்படி நிற்கிது பாரு.
கையிலையும்
முருகரே வந்து நிற்கிறாரா? பழனி பஞ்சாமிர்தம் எந்த லெவலில் இருக்குமோ ஒரே ஒரு செய்முறை கூட மாறாமல் அப்படியே செஞ்சு கொடுத்துருக்காருண்ணா. 2 மாதம் சேர்ந்து அவங்க நக்கிங்கன்னு இருக்காங்க. எனக்கு பேச டைம் இல்லை, நானும் நக்க போகிறேன்.
எப்படி இருக்குங்க?
சூப்பராக இருக்கு.
கற்கண்டு கற்பரெல்லாம் போட்டாங்க பத்தியா, செம்ம வாசனைண்ணா.
உண்மையிலே தம்பி சொல்கிற மாதிரி பழனி பஞ்சாமிர்தத்தை வந்து நக்கி சாப்பிட்ற மாதிரி இருக்குண்ணா. இது அந்த நம்ம போட்ட அந்த பழங்கள், அந்த பேரிச்சம்பழம் அதெல்லாம் அப்படியே கடித்து சாப்பிடும்போது புது விதமான ஃபீல் இருக்குண்ணா. பழனிக்கே போகாமல் பஞ்சாமிர்தம் கிடச்சிருக்குண்ணா.
அதை நம்ம கையில் பிசைஞ்சிருக்கோம். அந்த கையில் பிசைஞ்ச அந்த சுவை எல்லாத்துலேயும் அந்த பழத்தில் ஃபுல்லாகவே ஏறி இருக்குது. சொன்ன மாதிரி அந்த கையில் நின்று சாப்பிட்டதுக்கப்புறமா அந்த ஈரப்பதம் நல்லா இருக்குது.
அது உங்களோட எச்சியில் இருக்கும்.
இல்லை, அந்த தேன், அந்த தேன் அந்த தேன், அந்த நெய், தண்ணி நிற்கிது பாருங்க.
தேலா, நீங்கள் சரியாக லக்கில்.
மக்கள் அந்த பழனிமலை ஆண்டவன் சார்பாக தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மாரி பழனி வந்து சாப்பிடணும்னு இல்லை, உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்லாம். அந்த அளவில் ஒரு தரமான பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
இந்த வீடியோ மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பல சமையல்களை உங்கள் வீட்டு நண்பர்களுக்கும் உங்கள் உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, அதுவே போதும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. புது புது வீடியோ உங்களுக்காக வந்து கொண்டிருக்கிறது.
அஜிதா ஜாக்லின் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக அவருடைய கணவர் பிரகாஷ் ஜெயக்குமார் துபாயில இருந்து கொடுக்குறாங்க.
கொடுத்தவங்க நல்லா இருக்கணும், அவங்க குலகோத்திர வம்சம் நல்லா இருந்தால் அவங்க மக்கள் நல்லா இருக்கணும், அவங்க ஆணும் பொண்ணும் அதிகாரத்தோட செல்வாக்கில் இருப்பாங்க.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா ஜோதியா ஜொலிக்கணும், கோடீஸ்வரனா இருக்கணும், நல்லா திங்கணும், நாங்க ஜோதியா இருக்கணும், நல்ல வசதியா இருக்கணும்.
அஜிதா ஜாக்லின் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக பிரியாணி கொடுத்துருக்காங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அஜிதா ஜாக்லின் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக சிக்கன் பிரியாணி விருந்து இருக்கு, சாப்பிடுங்க.
ஐயாட்ட ஒன்று கொடுத்துருங்க.
ஐயாட்ட கொடுத்துருங்க.
அஜிதா ஜாக்லின் அவங்க பிறந்த நாளுக்காக பிரியாணி கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க.
நோய் நொடி இல்லாமல் கொடுத்தவங்க நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்கணும். நமச்சிவாயம்.
ஐயா, அந்த உணவு யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அஜிதா ஜாக்லின் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக கொடுக்குறாங்க, சாப்பிடுங்க.
நமோ நாராயணா. கொடுத்த மக்கள் எங்கிருந்தாலும் வாழையடி வாழையாக வளர வேண்டிய வல்விக்கு அடிக்கடி இதை போல் பல தர்மங்கள் பண்ணினாலும் மனதில் இயல்பில்லாமல் சந்தோஷமாக பண்ண வேண்டும்.
சாப்பாடு கொடுத்தவங்க வம்சம் என்னைக்கு வளர்ந்து வரணும், தீர்க்க செல்வமும் நிறைஞ்ச பாக்கியத்தோடு அவங்க சகல செல்வத்தோடு வாழணும்.
பாருங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு உணவு கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அஜிதா ஜாக்லின் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக பிரியாணி கொடுக்குறாங்க, சாப்பிட்டு வாழ்த்துங்க.
கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
அஜிதா ஜாக்லின் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக அவருடைய கணவர் பிரகாஷ் ஜெயக்குமார் துபாயில இருந்து கொடுக்குறாங்க.
நல்லா இருக்கும் சாமி, குடும்பத்தோட நல்லா இருக்கணும். வாஸ்தவ எங்களை குடும்பத்தோட என்னைக்கு பசி தரம் செஞ்சிருக்கீங்க, 100 வருஷம் நல்லா இருக்கணும். எல்லாரும் குடும்பத்தோட நல்லா இருக்கணும்.
கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும், மீண்டும் மீண்டும் செல்வாக்கா இருக்கணும். உங்க மக்கள் பிள்ளைங்குட்டியும் நல்லதே நடக்கும்.
அஜிதா ஜாக்லின் அவங்களுடைய பிறந்த நாளுக்காக பிரியாணி கொடுத்துருக்காங்க. அவங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணுங்க. சிக்கன் பிரியாணி சாப்பிடுங்க.
நன்றி.
மாட்டி நல்லா இருக்கணும், புள்ள குட்டி நல்லா இருக்கணும்.
அஜிதா ஜாக்லின் அவங்க பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் உணவு கொடுத்துருக்காங்க.
பார்த்துருப்பீங்க, விருந்து தட்டப்படலாம் கொண்டு போய் கொடுத்தோம். எல்லாருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சியா. திருமதி அஜிதா ஜாக்லின் அவருடைய பிறந்த நாளுக்காக அவருடைய கணவர் பிரகாஷ் ஜெயக்குமார் அவர்கள் தோழர்கள் மற்றும் குடும்பத்தாரோட இணைந்து துபாயிலேருந்து இந்த விருந்து வைக்கிறாங்க. எல்லாரும் வாழ்த்திருப்பாங்க. இந்த ஆசீர்வாதம் பூரா அவங்க குடும்பத்துக்கே போய் சேர்ந்து சந்தோஷமாக அவங்கள எல்லாரையும் வாழ வைக்கும். அவங்களோட சேர்ந்து நீடோடி நூறாண்டு காலம் வாழணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினைச்சாலும் நம்ம சேனலில் ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Facebookல பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.